வயிற்றில் ஏற்படுகின்ற அமில நோய்கள், ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய், அமிலச்சுரப்பு அதிகமாக இருக்கிறது, வயிற்றில் ஏற்படுகின்ற வலிகள், வயிற்றில் ஏற்படுகின்ற வேதனைகள் சார்ந்த நோய்கள் இருக்கும்போது கூட வெந்தயக்கீரையை உணவாக நாம் சாப்பிட ஆரம்பிக்கும் போது உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக வெளியேற்றப்படுவதை நாம் பார்க்க முடியும். மன அழுத்தம், அதிகப்படியான எதிர்மறை சிந்தனைகள், வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் கூட மகிழ்ச்சியற்ற நிலையில் இருக்கக்கூடிய மனநிலை. வேலைக்கு போகின்ற வரை நான் நல்லா இருந்தேன் சார், ரிட்டையர் ஆனேன், என்னமோ என்னோட வாழ்க்கையில் ஒரு திருப்தியற்ற நிலை இருக்குது, தூக்கம் வரமாட்டேங்குது, என்னமோ பய உணர்ச்சி இருக்குது, குழந்தைகள் எல்லாருமே செட்டில்டு, எனக்கு எந்த கமிட்மெண்ட்டுமே கிடையாது, இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு வெறுமைத்தன்மை என்னை துரத்துகிறதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குது பாருங்கள். அந்த நிலையை மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை தான். வெந்தயக்கீரையுடைய மருத்துவ பயன்களை பட்டியலிடணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பட்டியலிடலாம். ஆனால் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு நல்ல குணம் என்னென்னா, நாட்பட்ட நோய்கள், தீர்க்க முடியாத நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் யாராக இருந்தாலும் வெந்தயக்கீரையை உணவில் சேர்க்கின்ற பழக்கத்தை நீங்கள் வச்சிங்கன்னா இதனால் ஏற்படுகின்ற சஃபரிங் மிகப்பெரிய அளவில் குறைந்து போய்விடுவதை பார்க்க முடியும்.